Hi friends, welcome back to sarvada's craft. நான் அங்கே சவிதா. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பார் பொடி கூடவே கறி மசாலா தூள், சீவக்காய் கூடவே மஞ்சள் தூள் வந்துட்டு க்ளீன் பண்ணி வறுத்து அரைக்கிற வீடியோ தாங்க உங்ககிட்ட காமிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 கிலோ மல்லிக்கு தேவையான அளவு 1.5 கிலோ மிளகாய்ங்க. இது வந்துட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்துடுறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வரலி மஞ்சள் முடிஞ்சிச்சுன்னா நாங்கள் குண்டு மஞ்சள் வாங்கிப்போங்க. குண்டு மஞ்சளும் முடிஞ்சிச்சுன்னா நாங்கள் வரலி மஞ்சள் வாங்கி மஞ்சள் தூள் நம்மளே வீட்டில் தயாரிச்சுக்கோங்க. இது வந்துட்டு 1 கிலோ மஞ்சள் வந்துட்டு எங்களுக்கு 6 மாதத்துக்கு வருங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டிலே ஃபேஸ் பேக் போகிற அப்படி இருந்தால் நம்மளாம் மஞ்சள் தூள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். அப்படி வந்துட்டு எங்களால் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா சாம்பார் பொடி அரைக்கிற மிஷினில் தான் இந்த மஞ்சள் தூளையும் அரைப்பாங்க. போட்டு அப்படியே எரிய ஆரம்பிச்சிருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஆகுங்க. ஃபேஸுக்கு ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுற அப்படின்னா மஞ்சக்கட்டை வாங்கி அரைச்சி அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மிளகா, சீவக்காய், மஞ்சள் மூணுக்குமே வந்துட்டு நான் இப்போ காய வைக்க போகிறேன். வந்துட்டு நாட்டு கருவேப்பிலைங்க. இதை வந்துட்டு நல்லையே காய வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போது வரமிளகா வந்துட்டு நல்லா காஞ்சிடுச்சுங்க. மிளகாயை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தூசு இல்லாமல் அப்புறமா வந்துட்டு சாயந்தரம் 6 மணி காட்டம் வந்துட்டு நாங்கள் தேவையான பொருள்லாம் எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு இருந்தோங்க. இதில் வந்துட்டு தூசு எதுவும் இருக்காது, அதனால் நாங்கள் டேரெக்டாகவே வறுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதனால் சூடாலுமே எண்ணெய் சேர்த்தி மிளகா வந்துட்டு போட்டு அது நல்லா சட சடன்னு பொரிய வரைக்கும் வச்சுருந்தோங்க. நான் வந்துட்டு லீவ் டைமில் அம்மாக்கிட்ட வந்துட்டு எப்படி இருப்பேன் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சமையல் வந்துட்டு கற்றுட்ருப்பேன். இந்த மாதிரி பெரிய இந்த மாதிரி மசாலா அரைக்கிறது அந்த மாதிரி பெரிய ஒர்க்லாம் பண்ணும்போது நான் அம்மா கூட இருந்து பேசிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா அம்மாவுக்கும் வந்துட்டு டயர்டாக இல்லாமல் நார்மலாக இருப்பாங்க. 1 கிலோ மல்லிக்கு தேவையான பொருள்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு நாங்கள் வறுத்துட்ருக்கோங்க. மிளகு நல்லா பொரிஞ்சதுமே கடலை பருப்பு, வெள்ளை உளுந்த பருப்பு அதெல்லாம் எடுத்து வறுத்துட்ருக்கோங்க. முதல்ல வந்துட்டு பாட்டிலாம் இந்த கறி மசாலா தூள் செய்யறதுக்குலாம் வந்துட்டு மண் சட்டி வச்சு விறகு அடுப்பில் மிளகு எல்லாம் போட்டு ஒரு குச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு அம்மா வந்துட்டு சொன்னாங்க. அம்மா வந்துட்டு ஒன்று ஒன்றா வறுக்க வறுக்க நானும் அதை வந்துட்டு நல்லா ஆற வச்சு ஒரு பெரிய டிசியில் வந்துட்டு மாற்றிட்டு இருந்தாங்க.
இந்த மாதிரி வறுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லியும் வேலைக்கு போகிறவங்க இல்லைனா வீட்டில் இருந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு சமைச்சு லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி தர்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மல்லி சீரகம்லாம் வந்துட்டு வறுத்து அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் பல்காவாக வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
மசாலா வந்துட்டு நாங்கள் லோக்கலில் தாங்க வறுத்து அரைச்சி கொடுத்துட்ருக்கோம். நானும் வந்துட்டு அம்மாட்ட நிறையா தாட்டி அம்மா வெளியில் வந்துட்டு சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தாட்டி கேட்டேன். அம்மா வந்துட்டு நோனே சொல்கிறாங்க. சீக்கிரமே வந்துட்டு இந்த மசாலாவுக்கு ஒரு பேர் சூஸ் பண்ணி நாங்கள் கண்டிப்பாக வெளியில் சேல் பண்ணுவோங்க. இப்போ வந்துட்டு எல்லா பொருட்களையுமே வந்துட்டு நம்ம ஆற வச்சு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சம்படத்துக்கு மாற்றிட்டு நீங்கள் கடையில் கொடுத்தீங்கன்னா அரைச்சி தந்துடுவாங்க. இப்போ வந்துட்டு இதை நம்ம சூப்பராக அரைச்சாச்சு. கடையிலே வந்துட்டு இதை நல்லா ஆற வச்சு கொடுத்துருவாங்க. அதனால நம்ம ஜஸ்ட் ஸ்டோர் பண்ணி வச்சா மட்டும் போதும். நீங்கள் வந்துட்டு கடையிலேயே மிஷினுக்கு வந்துட்டு அரைக்க கொடுப்பீங்க இல்லைங்களா, அங்கேயே வந்துட்டு மசாலா வந்துட்டு நல்லா கொர கொரன்னு வேணுமா இல்லை வந்துட்டு ஷைனிங்காக வேணுமா அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அவங்க வந்துட்டு அரைச்சி தந்துடுவாங்க. அடுத்தது மஞ்சக்கட்டையும் வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. பாய்.